தமிழகத்தில் உள்ள குளம், ஏரிகள், அணைகளில் மீன் பாசி குத்தகைகளை உள்நாட்டு மீனவர் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்க சென்னை நீதிமன்றம் உத்தரவிட்டு பதினேழு மாதங்களாகியும் அமல்படுத்தாமல் இருந்து வரும் தமிழக அரசை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்ட மீன் தொழிலாளர் சிஐடியு சங்கத்தினர் நாகர்கோவிலில் உள்ள மீனவர் நலத்துறை துணை இயக்குநர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உள்நாட்டு மீனவர்களுக்கு மீன் பாசி குத்தகை வழங்க வேண்டும் என்று நீண்டகால கோரிக்கை என்பது தமிழக மீனவர்களிடம் இருந்து வருகிறது. கழிந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகிய மூன்று ஆண்டு மூன்று முறை நம்மளுடைய தமிழ்நாடு அரசு மீன்துறை மீனவர்களுக்கு வழங்கி வந்த மீன் பாசி குத்தகையை ரத்து செய்து பொது ஏலம் என்று உத்தரவிட்டுள்ளார்கள். அந்த உத்தரவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டங்களுக்கு முத்தாய்ப்பாக மதுரை உயர்நீதிமன்றத்திலும் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் மீனவர் கூட்டுறவு சங்கத்துடைய தலைவர்கள் என்ற முறையில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட கூட்டுறவு சங்க த தலைவர்கள் நீதிமன்றத்திலே முறையிட்டார்கள். அந்த முறையீட்டின் பலனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்தது. அந்த தீர்ப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு அரசாணை எண் வருவாய்த்துறை நிலை எண் இரநூத்தி பதினொன்னின் அடிப்படையில் உள்நாட்டு மீனவர்களுக்கு மீன் பாசி குத்தகையை வழங்க வேண்டும். இது நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் இந்த மீன் பாசி குத்தகை என்பது உள்நாட்டு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். ஆகவே இதை பொது ஏலம் விடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே உடனடியாக மீன் பாசி குத்தகையை தமிழக உள்நாட்டு மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் வழியாக உள்நாட்டு மீனவர்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. ஆனால் உத்தரவிட்டு இன்று வரை பார்த்தால் பதினேழு மாதங்கள் ஆகிறது. இந்த பதினேழு மாதங்களிலும் இந்த உத்தரவை அமுல்படுத்துவதற்கு நம்முடைய தமிழக அரசும் சரி மீன்வளத்துறையும் பதினேழு தடவை வாய்தா வாய்தா என்ற முறையில் ஒவ்வொரு மாதத்திலும் நீதிமன்றத்திலே சென்று வாய்தாவை வாங்கி கொண்டு வருகிறார்கள். கழிந்த ஆறாம் தேதி வாய்தா என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடத்தபோது நம்முடைய மீன்வளத்துறை சார்பாக ஒரு அபிடவிட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த அபிடவிட்டில் நாம் நம்முடைய மீன்துறை சார்பாக ஆ எட்டு மாத கால அவகாசம் என்பது வேண்டும். இந்த எட்டு வார காலத்திற்குள் நாங்கள் அரசாணை எண் ஐம்பத்தி ரெண்டு பொது ஏலம் விடக்கூடிய சட்டத்தை வாபஸ் வாங்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் இதில் தலையிட்டு உள்நாட்டு மீனவர்களை வாழ வைப்பதற்காக இந்த பொது ஏலம் என்ற அரசாணைகளை எல்லாம் ரத்து செய்து ஏற்கனவே நடைமுறையில் இருந்து வந்தது போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு மீன்பாசி குத்தகை என்ற முறையில் உள்நாட்டு மீனவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற முறையில் தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மாநில குழு கூட்டத்தில் முடிவு செய்தது. இந்த இன்றைய தேதியில் நம்முடைய டிசம்பர் பத்தாம் தேதி தமிழகம் முழுவதும் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று முடிவு செய்தோம். ஆனால் தமிழக காவல்துறை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வருவதால் இன்றைக்கு இந்த கருப்பு கொடியை தவிர்த்து உங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி நீங்கள் ஆர்ப்பாட்ட போராட்டம் நடத்தலாம் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் காவல்துறையினுடைய அந்த இதை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை மீன்துறையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் இன்றைய காலை தினம் ஈரோடு மாவட்டம் ப பவானி சாகரிலே ஒரு ஐயாயிரத்துக்கு அதிகமான மீனவர்கள் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அங்கேயும் ரெண்டாயிரத்துக்கு அதிகமான போலீசார் கலந்து கொண்டு கருப்பு கொடி பிடிக்க வேண்டாம் என்று வலியுறுத்தி இருக்கிறார்கள். திருவண்ணாமலையிலே நூறு நூற்றுக்கணக்கான ஆட்கள் கலந்து கொண்ட போது கருப்பு கொடியை பிடித்து தான் நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்று கூறி கருப்பு கொடியை பிடித்து ஆர்ப்பாட்டம் செய்தார்கள். காவல்துறை அவர்களுக்கு மீது வழக்கு பதிவு என்பது செய்திருக்கிறார்கள். இன்று மாலை மூன்று மணிக்கு மயிலாடுதுறை மாவட்டத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது கருப்பு கொடியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு அராஜக வழியிலே தமிழக காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஜன ஜனநாயகத்துக்கு விரோதான செயலாகும். ஆகவே இவைகளெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சர் கவனித்து கொண்டு உள்நாட்டு மீனவர்களை வாழ வைப்பதற்காக உடனடியாக மீன்பாசி குத்தகையை உள்நாட்டு மீனவர் கூட்டுறவு சங்கங்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.